நான் என்னெல்லாம் பண்ண தெரியுமா? ராங் ரூட்ல போயிட்டீங்க, அங்க போயிட்டீங்க, இங்க போயிட்டீங்க, கடைசியா வந்தாச்சு. எப்படி இருக்கு? இப்போ உங்க வாய்ஸ்ல இப்போ ஹாய் சொன்ன உடனே இப்போ வேற மாதிரி சவுண்ட் வரும்னு நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். டெசிபல்லாம் கூட போகுது.
Good evening, boys. Good evening, girls.
ஏதோ ஏதோ பயங்கரமா ஏதோ சொல்லிட்டு போனீங்களே மிருதுளா, என்ன சொன்னீங்க?
அது
அவங்கள ஆட வைக்கணுமா அவங்க?
இல்லை இல்லை, சொல்லுங்க, கேட்போம்.
இல்லை ப்ரோ, ஆக்சுவலாக என்னன்னா நான் காலையில் இந்த ஷோக்காக வந்தேன். அப்போது வந்து என்ன சொன்னாங்க, ஒரு ஏவி ரெடி பண்ணியிருக்கேன் போடுறேன் அப்படின்னாங்க. சரி ரெடி பண்ணியிருக்கீங்களே கஷ்டப்பட்டு போட சொன்னேன். ஏவி ஓடுன்னு பார்த்தா எல்இடி மட்டும் ஓடிட்டே இருந்துச்சு. சரி ஓகே, அப்போ ஒரு டைம் மிஸ்டேக்னா ரெண்டாவதாக ஒரு கெஸ்ட் வந்தாங்க, அப்போ ஏவி வந்தாங்க வரல, மூணாவது வரவே இல்லை. இப்போ நாலாவதா உங்களை வச்சு ட்ரை பண்ணுறோம், ஒர்க் ஆகும்னு நினைக்கிறேன். வாங்க,
ஓ, இன்னொரு AV.
நம்பாதீங்க, நம்பாதீங்க.
சவிதா காலேஜோட ஏவி இது. ஐயா டேய் குட்டேட்டா ஜெயிச்சிட்டோம் ப்ரோ. வாங்க.
நீங்க என்னங்க அங்க போயிட்டே இருக்கீங்க? உங்களுக்காக தான் காலையில இருந்து ஃபுல் எனர்ஜியோட நம்ம மக்கள்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
Thank you, thank you, thank you.
எப்படி இருந்துச்சு ஏவி? ஏவி எப்படி இருந்துச்சு?
Super, super. All the very best <laughs> to the students and to the management. And finally, AV work ஆச்சு. So thank you. Anna, thank you. யார் யார் AV play பண்ணீங்களோ.
அது வந்து ஒரு வைப் வேணும்னா அந்த வைப்பு காரணம் யாரு? அர்ஜுன் தாஸ் இல்ல?
Also, என்னோட ஏவி யார் கிரியேட் பண்ணாங்களோ, big thank you them. Thank you, thank you.
ஆனா என்னோட ஏவிய போட்டு உள்ள வச்சிருக்கவனுக்கு ரொம்ப தேங்க்ஸ்ங்க
ஆனா லாஸ்ட் வரைக்கும் போட்டுறாதீங்க சரியா? But okay, coming to you, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், சூப்பராக இருக்கேன். How you?
I'm good as well, thank you. And பசங்கெல்லாம் வந்துட்டு நான் சொன்ன மாதிரி காலையில இருந்து அவங்க ஃபுல் எனர்ஜி நீங்க வரதுக்காக தான் wait பண்ணி.
I am really sorry. என்கிட்ட இந்த டைம் தான் சொன்னாங்க, என்ன உள்ளே உட்கார வச்சிருந்தாங்க. இவன் சொன்னதெல்லாம் பொய், அதுக்கு நான் பொறுப்பு இல்லை.
நான் சொன்னேன் அப்பவே.
ஐயா. வேலை மேலெல்லாம் சத்தியெல்லாம் பண்ணிட்டேன்.
நான் உள்ளதான் இருந்தேன். இவன் கூப்பிடுவேன் கூப்பிடுவேன்னு சொல்லி அவன் கூப்பிடவே இல்லை. So it's not on me, but I'm sorry for having kept all of you waiting. Sorry, really sorry. But I hope உங்க எல்லாருக்கும் you had a fun evening, a day rather.
ஆனா நான் வந்து சொல்ல வந்து வேற விஷயம். நீங்க வந்து இப்போ டான்ஸ் ஆட போறீங்க, இல்லைன்னா பாட்டு பாட போறீங்க, ஏதாவது குட் நியூஸ் சொல்லுவீங்கன்னு நான் சொன்னா நீங்க என்ன சாரி சொல்லிட்டு முடிக்கிறீங்க?
என்ன குட் நியூஸ் சொல்லணும்?
டான்ஸ் எல்லாம் பாட்டு எங்க மக்களுக்காக டான்ஸ் ஆடலாம் பாட்டு
ஆ? நான் அங்கே போய் பார்க்குறேன், நீங்கள் ரெண்டு பேரும் ஆடலாம், நோ ப்ராப்ளம்.
வேணாம் வேணாம், ஐயோ டான்ஸ் பாடலாம் வேணாம்.
ரியலி?
இப்போ நம்ம சவிதா காலேஜ் கேர்ள்ஸ் இருக்காங்க, அவங்களுக்காக ஒரு டைலாக் ஒன்று வச்சுப்போம். நம்ம சினிமா டைலாக்கே மாற்றிடுவோம். ஆன் ஸ்பாட் யோசித்தான். இந்த ஃபோட்டோவில் 10 சவிதா காலேஜ் பொண்ணுங்க நம்பர் இருக்கு, அதை கரெக்டாக கொண்டு வரவனுக்கு லைஃப் டைம் செட்டில் பண்ணுறான், அவ்வளோதான். உங்களால் முடியும். வாங்க, இந்த ஃபோட்டோவில் 10க்கு சவிதா காலேஜ் ஃபோன் நம்பர் இருக்கு. ஒரிஜினல் டைலாக் தான், உங்களுக்காக தான் பேசினேன். யா வேண்டாம் சொல்லுங்க.
ஆ ஏ, அப்படியே இருக்குடா, என் வாய்ஸ் மாதிரி இருக்கு. கமெண்ட்ஸ் ஏதாவது டயலாக் யாரு? கம் கம் கம், வாங்க வாங்க வாங்க
ஏய் வா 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 வாடா.
வாங்க ப்ரோ.
ஆ? பரவாயில்ல, இன்னொரு வாட்டி வாங்க. கம் கம்.
காலையில் வந்து இதுக்கு மேலே அவனை கூப்பிடவே கூடாங்கிற மாதிரி பண்ணிட்டு போயிட்டான்.
ஆ,
அவனை மறுபடியும் ஒரு நாள் கூப்பிட்டு காலையில் சூப்பராக பண்ணாங்க. ஒரு ஃப்ரெஷ்ஷர்.
அப்படியா?
இந்த காலேஜில் நிறைய எதிர்பார்த்து வந்திருக்கான், ஆனால் ஏமாந்துட்டான்.
லவ் செட் ஆயிடுச்சு அப்படிலாம் கிடையாது. எனக்கெல்லாம் நான்லாம் வந்து Love Failure ஆன காய். எத்தனை பேர் Love Failure ஆன பசங்க இருக்கீங்க இங்க? உங்க எல்லாருக்கும் ஒரே ஒரு தத்துவம் சொல்றேன். லவ் பண்ணவங்க விட்டுட்டு போயிட்டா கொஞ்ச நாள் கஷ்டமா இருக்கும். அதே அவங்களோட சேர்ந்து வாழ்ந்தா வாழ்நாள் ஃபுல்லாக கஷ்டமா இருக்கும். ஸோ ஹாப்பியா இருங்க, சந்தோஷமா இருங்க. எங்க புடி மவனே நான் சொல்லப்பா, அவங்க தான் சொல்றாங்க. ஸோ ரொம்ப நன்றி. Thank you so much, love you.
The fourth place goes to Trishulans.